சூப்பரான டேஸ்டான Soya 65 மொறு மொறுன்னு எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஹாட் வாட்டரில் நம்ம சோயாவை நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் மஞ்சத்தூள், காரத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு, கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, லெமன் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வெந்நீரில் வச்சிருக்கிற நம்ம அந்த சோயாவை தண்ணி பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலா கூட போட்டு நல்லா பரட்டி ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வானலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதை ஒன்று ஒன்றா நம்ம போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சிக்கன் சாப்பிட்ற டேஸ்ட்டில் கூட சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.